Decide to pour out your heart before God. எல்லா சமயத்திலும் உங்கள் இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றுவதை ஊற்றிவிட நீங்க தீர்மானிங்க. சங்கீதம் 62:8 என்ன சொல்றாரு? ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாரு? அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். இது மிக மிக முக்கியம். யார் சமூகத்திலங்க? அவர் சமூகத்தில். இதை டிசைட் பண்ணிடலாம் இன்னைக்கு. அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை முழுவதுமாய் ஊற்றிவிட நாம் தீர்மானிக்கலாம். இன்னைக்கு நம்ம அவர் சமூகத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றுவது கிடையாது. நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசுறோம், எல்லாருக்கிட்டையும் போய் புலம்புறோம். அவர் பாதத்துல போய் சொல்றது கிடையாது. அவர் பாதத்தில் காத்திருப்பது கிடையாது. ஏதோ பேருக்கு ஒரு 2 நிமிஷம் போயிட்டு அவர்கிட்டயும் சொல்லலாம், அவர்கிட்டயும் போய் பேசலாம். எவ்வளவு பேர் நம்ம தனிமையை ஆண்டவர் சமூகத்துல, தேவ சமூகத்திலே தனிமையில் அவரோடு நாம் காத்திருக்கிறோம். தனிமையில் அவரோடு நாம் தியானம் செய்கிறோம். தனிமையில் அவரோடு நாம் நம் இருதயத்தை ஊற்றுகிறோம். சந்தேகம்.